Let's play GrouplaDupe.
இன்ஜினுக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு. ஆட வந்த வேளையிலே பாட வந்த என்னை மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு. ஆட வந்த வேளையிலே பாட வந்த என்னை மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வல்லே.
நீங்களே சொல்றீங்க சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரலன்ட்டு. அப்படி என்ன ஜோக் சொன்னீங்க?
முதல்ல அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். இவங்க மூணு பேருமே வெண்டில குசம்.
என்னது?
எனக்கே சிரிப்பு இருந்தா பார்த்து.
வெண்டில குசமா?
ஆமா, ரெண்டு பேர் வெண்டிலா குசம், ஒரு ஆள் வெண்டிக்கா ரசம்.
வண்டிக்கா ரசமா?
வச்சவரை இழுத்துட்டு வந்துட்டோம்.
ஓஹோ.
அவர் யாருன்னு ரிஜெக்ட் பண்ணி கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு நாங்க ஷோவுக்கு போகணும்.
ஓகே. இந்த பொம்மையோ இடம் எந்த இடத்துல கையை விட்டு இருக்கீங்க பாத்தீங்களா?
ஐயா, இவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிட்டாங்கய்யா.
என்னது?
சூசைட் பண்ணிட்டான்.
மதுர வீரன் தானே.
பங்குனி மாதம் சொன்ன ஜோக்கு மார்கழி மாதம் சிரிக்கிறான். எங்க பொழப்பு எப்படி ஓடும்? அப்பப்ப சிரிச்சிரு.
ஓகே, இதுல வந்து மூணு பேர்ல ரெண்டு பேர் வந்து அந்த ப்ரொஃபஷன் சேர்ந்தவங்க, ஒருத்தர் வந்து டூப். அது யாருன்றதான் கண்டுபிடிக்க போறீங்க. ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஐயோ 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 ஐயோ, என்னடா கத்துற கே கிருஷ்ணா, என்னடா செட்டெல்லாம் பயங்கரமா இருக்குடா, ஒரே கலர் கலரா இருக்குடா. ஆகா,
எனக்கு தெரியும்டா, இந்த இடம் தான் அது. இதுடா அது இது
ஏது?
ஐயா ஐயா, அதே வெண்டிகா குசும் நீங்களும் பண்ணுங்க. ஐயா
அண்ணே, சிப்பு போடல. யா, ஐயோ, ஓட்டு தானே இருக்கு. நான் சொன்னது உனக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி ரக்ஷன்.
எனக்கு ஏதாவது ஒரு ஜோக் சொல்வீங்களா? எனக்கு ஒன்னு சொல்றீங்களா?
சொல்லவா?
ஆ, சொல்லுங்க.
என்ன பழம்?
தக்காளி.
அது சுட்ட பழம். இன்னொரு ஆள் இருந்து சுட்ட பழம்.
போ போ, உங்க மேல என்ன ராசியல் அந்த பொம்மையை கொடுங்கயா. என்ன சிரி, இந்த பொம்மையில சிரிப்பே வர மாட்டேங்குது. பிரியங்கா இப்ப பாரு காமெடியா.
சூப்பர் சூப்பர். ஆ,
நீ இந்த மாதிரி தான் இருக்க. So sweet.
So cute.
நம்ம ரெண்டு பேரும் தான் ரசிச்சிருக்க முடியும், ஒரு வேளையும் ரசிக்கல. இது என்னன்னு மட்டும் சொல்லணும். ஒன் குரோ கன்ஃபார்ம் என்னன்னு மட்டும் சொல்லணும்.
பாதி பாதி லட்டு.
இல்ல,
லட்டு பாதி.
இன்னும் முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணி எனக்கு வந்து மெயில் அனுப்பி விடு அடுத்த வாரம். சொல்லு பிரியங்கா, நீ சொல்லு. நீ அறிவாளி பிள்ளையே.
கட்லெட்.
Very good. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒன் குரோ.
ஃபர்ஸ்ட் யார் எழுத்துனது?
ஃபர்ஸ்ட் ரக்ஷன்.
ஆ ஓகே, ரக்ஷு சொல்லு, ஏபிசில யாரை லாக் பண்றீங்க?
நடுவுல இருந்தாலும் அவர் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல. பி.
பி. ஏஞ்சல்?
எஸ், நான் வந்து ஏ.
ஏ லாக் பண்றீங்க.
எடுத்தோனே வராரு, அதனால ஏ.
இல்ல இல்ல, அவரு கொஞ்சம் பிடிக்கிற பொசிஷனே சரியில்லை, அதனால எனக்கு தெரிஞ்ச ஒரு டூப் அப்படின்னு நினைக்கிறேன்.
பிடிக்கிற பொசிஷன்
அங்க பாருங்களேன், ஒரு மாதிரி அவங்க எல்லாம் அழகா அப்படி பிடிச்சிருக்காங்க பெர்ஃபெக்ட்டா, இவர் கொஞ்சம் அப்படியே விட்டுறாரு.
சரி, சோ அப்ப Rakshan B, Angel A and Priyanka C. இப்போ இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, ரக்ஷன் நீங்க லாக் பண்ண பி தான் வந்து ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ண போறாரு. அவர் உங்களை கூப்பிடுறாரு, போங்க.
Hello bro.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ, விஜய் டிவில தான் இருக்கேன். அப்ப எப்படி இருப்பேன்?
Hell are you talking?
நல்லா இருப்பேங்க, சூப்பரா இருப்பேன், செம்மையா இருப்பேன்னு சொன்னேன்.
நீ இப்ப அவனை இங்கிலீஷ்ல திட்டினியா இல்ல தமிழ்ல திட்டினியா? இல்ல, எனக்கு ஒரு மாதிரி கேட்டுச்சு, அதனால.
What the hell?
Oh okay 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 okay.
நான் கூட ஷாக் ஆயிட்டேன்.
ரொம்ப வேணாம் போல, ஸ்டைலா இருக்கு. சொல்லுங்கண்ணே.
தலையை கலைக்காத bro.
Sorry sorry sorry.
உங்களோட சொல்லணும்னு நினைச்சேன் ப்ரோ வந்தவனே.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
என்னன்னு கேட்க மாட்டியா? என் ஆளு பெரிய அண்ணன்.
ஆ ஓ, மதுரை முத்தண்ணனுக்கா?
ரொம்ப பெரிய அண்ணன். துல்கர் சல்மானுக்கு.
ஓ, அவருக்கு. Nice nice. கண்டிப்பா இதை நான் கேரளால போய் பேசுறேன். அடுத்து
என்ன அடுத்துட்டீங்க?
ஆ,
தலைவரோட நடிக்கிறீங்க?
ஆமா ஆமா, அதுவும் நடிச்சிட்டு இருக்கேன்.
தலைவரோட இருந்து ஒரு நல்ல டைலாக் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ. யாரு செட்டிங்க? வேங்கையமா ஒத்தையில நிக்க, தில்லு இருந்தா மொத்தமா வாழ.
அவங்க ஏய், அவங்க எல்லாம் கிளம்பி வருவாங்க, அப்ப நீ போய் ஒளிஞ்சுப்ப, அதானே?
அதேதான்.
ஓகே, ஏஞ்சலோட ஏ வாங்க.
அக்கா, நான் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ, ஸ்டார்ட் பண்ணலாம்ப்பா.
பண்ணுங்க.
ஏஞ்சலின் போங்க, கூப்பிடுறாரு பாருங்க.
போங்க.
Please come on. வாங்க வாங்க வாங்க.
ஹாய், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க டூப்பு தான், எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமா, கண்டுபிடிச்சிட்டேன்.
அட இருக்கட்டுங்க. சரி, நான் உங்களுக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, கொடுங்க. என்னது?
என்ன தெரியும்?
ஆ.
ஏய், எடுத்துக்கறா.
என்னடா எடுத்துன்னு வந்துற?
குர்ரா.
பிரிக்கிறானே பெர்ஃபார்மன்ஸ்.
மேடம் மேடம், இது வாங்கிக்கங்க.
இது அவங்க கொடுத்ததா இல்ல நீங்க கொடுக்கறதா?
மேடம் நான் இல்ல, இவன் தான் கொடுத்தான். என்ன எதுலயும் மாட்டி விட்டார். டேய்
மேடம் மேடம், நான் தான் கொடுத்தேன்.
ஒண்ணுமே இல்லையே.
கவிதை எழுதணும் தான் நினைச்சேன், ஆனா ஒரு கவிதைக்கே கவிதை எழுதணும்னு சொல்லி விட்டுட்டேன் மேடம்.
ஆ.
ஏய், இப்ப தாண்டா அடி வாங்க போற நீயே.
இப்பதான் காமெடி ஷோ மாதிரி இருக்கு, கண்டினியூ.
ஆ, சொல்லுங்க.
எனக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா?
பாட்டு பாட.
ப்ளீஸ் மேடம். இல்ல நான் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம்.
ஆ, சேர்ந்து பாடலாம்.
என்ன பாட்டு?
ஆ, உங்களுக்கு எந்த பாட்டு பிடிச்சிருக்கோ பாடுங்க, சேர்ந்தாப்புல நானும் பாடிக்கிறேன்.
அப்பா இல்ல, ஒரே பாட்டு.
ஆ.
நிப்பாட்டு.
அண்ணே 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 அண்ணே.
முத்தனா முத்தனா.
எப்பா எனக்கு சம்பளம் கன்ஃபார்ம் ஆகி போச்சுப்பா.
முத்தனா ஏதோ ட்ரை பண்றாரு அவரு.
பண்ணிட்டு ரொம்ப ட்ரையா பண்ணிடுறாங்க.
ஆ, நீங்க சொல்லுங்க.
அண்ணனை கட்டுப்படுத்துங்க.
மேடம், இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
ஆ. முடிச்சுக்கிறீங்களா?
Bye.
Thank you, bye bye.
Bye.